அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. நம்ம நாட்டில் இப்போ வந்து மழை, சில இடங்கள்ல வெள்ளம், சில இடங்கள்ல வந்து மின்வெட்டுகள் வந்து இருந்துட்டு இருந்தது. நம்ம நாட்டில் தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புல நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்னைக்கு பிற்பகல் 3:30 மணி அளவுல மட்டக்களப்புல இருந்து சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவுல கிழக்கு திசையில நிலை கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்னைக்கு மாலை 4:30 மணிக்கு வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்கு இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் குறித்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நாளைக்கு நம்ம நாட்டை விட்டு இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் போயிடும். ஸோ வழமை போன்று இயங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனாலும் வந்து இந்த ஏரியால நேத்தெல்லாம் பயங்கர குளிரா இருந்தது. எல்லாரும் கேட்கிற கேள்வி என்னன்னா, என்னங்க டிசம்பர் மாசம் தான் குளிரா இருக்கும், ஆனா ஜனவரி என்னங்க இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் பரவாயில்ல, எல்லாமே மாறிதான் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் இருக்கும் பொழுது உங்க ஏரியால எப்படி மழை பெய்யுதா, வெயில் அடிக்குதா? நேத்து நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க, வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தீங்க. ஏன் எங்ககிட்ட சொல்லலைன்னு வேற சொல்லியிருந்தீங்க. வெளியே சொல்லலை, ஃபேமிலிக்குள்ள சொல்லி அண்ட் வந்து இது விஷயங்கள் எல்லாம் முடிச்சோம். அதுக்கப்புறம் என்னன்னா, எங்களுக்கு வந்து டைம் இல்லை. நான் வீடு வேற வந்து மாறணும், வீடு பொருட்கள் எல்லாம் அங்கேருந்து இங்கே மாறணும், இங்கேருந்து அங்கே மாறணும்னு சொல்லிட்டு வீட்டு பொருட்களை வந்து மாத்துறதுலேயே எனக்கு 1 வீக் வந்து டைம் போயிருச்சு. அதனால சிம்பிளாக ஃபேமிலிக்கு வந்து ஒரு லஞ்ச் ஒன்று போட்டு முடிச்சு விட்டோம். உங்களுடைய விஷயஸ் வந்து எப்பவுமே இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து வரும் நாட்களை நல்லபடியாக கலகலப்பாக செய்திகளை வந்து கொண்டு போயிட்டே இருக்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம நாட்டு ஜனாதிபதி AKD அவர்கள் வந்து இந்த ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள், வீடுகள் சேதமடைஞ்ச வீடுகளுக்கெல்லாம் வந்து நிதி உதவி கொடுக்கறதுக்கு, அதை வந்து திருத்துறதுக்கு, மக்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னைக்கு அனுராதபுரம் மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் உள்ள பல இடங்களுக்கு வந்து போயிருக்காங்க. ப்ரொஜெக்ட் 5M அப்படிங்கிறது தான் இந்த ப்ரொஜெக்டோட திட்டம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னைக்கு AKD அவர்களினுடைய பேஜ்ல இருந்து கூட அவர் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. அதே நேரத்துல போட்டோஸும் வந்து போட்டிருக்காரு. அதை நம்ம பார்க்க போறோம். என்ன அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, கொப்பேகன விதிகுலிய பிரதேசம், இது வந்து குருநாகல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடம். டிட்வா புயல் நடந்துச்சு இல்லையா? இந்த டிட்வா புயல்னால வந்து முழுமையாக வீடுகளை இழந்த குருநாகல் மாவட்ட மக்களுக்காக புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகள் மற்றும் இழப்பீடு வழங்கும் நிகழ்வுல தான் இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் வந்து கலந்துட்டு இருக்காரு. இதுல வந்து கொப்பேகன, ரஸ்நாயக்கபுர, கொட்டவெஹர, பன்னல, பிங்கிரிய, மகவ மற்றும் வாரியப்புல பிரதேச செயலக பிரிவுகள்ல அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட முழுமையாக சேதமடைஞ்ச மக்களுக்கு வீடுகளை நிர்மாணிக்க, புதிய வீடுகளை நிர்மாணித்தல் மற்றும் இழப்பீடுகள் வழங்குதல் இதன் போது வந்து இன்னைக்கு இடம்பெற்றிருந்தது. அதே நேரத்தில் அனுராதபுர பகுதிகளை நான் புகைப்படம் எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஜனாதிபதி அவர்கள் ராஜாங்கனை விகாரைக்கு அருகில் நடைபெற்ற அனுராதபுரம் மாவட்டத்தின் ராஜாங்கன, தலாவ, நொச்சியாகம, மகாவிலச்சிய, பதவிய, கெபிட்டிகொல்லாவ, மிஹிந்தல மற்றும் ரம்பாவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அனர்த்தத்தால் முழுமையாக சேதமடைஞ்ச வீடுகளுக்கான இழப்பீடு வழங்கும் நிகழ்வுகளை வந்து ஜனாதிபதி அவர்கள் இன்னைக்கு கலந்துகிட்டு இருக்காங்க. ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் உள்ள பிரதான வேலை திட்டமாக இந்த வீடுகளை நிர்மாணிக்கும் ப்ரொஜெக்ட் 5M அப்படிங்கறத அந்த வேலை திட்டம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இல்ல அமைச்சர் வசந்த சமரசிங்கெல்லாம் வந்து கலந்துகிட்டு இருக்காரு. ஜனாதிபதி அவர்கள் இன்னைக்கு போயிட்டு கலந்துகிட்டது அதிகமாக வந்து பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தது. இந்த புகைப்படங்கள் வந்து இன்னைக்கு அதிகமாக ஷேர் பண்ணப்பட்டு இருந்தது. அதே நேரத்துல ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அவர்கள், அதாவது ஒரு காலத்துல மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய ஆட்சி காலத்துல ஒரு மிகப்பெரிய அமைச்சராக இருந்தாரு. ஆட்டையை போட்டவரும் அவர் தான், அமைச்சராக இருந்தவரும் அவர் தான். ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அவர்கள் வந்து அவருக்கு கீழே ஒரு காலத்துல சத்தோஸ் எல்லாம் இருந்தது. அப்போ அங்க பல பிரச்சனைகள் எப்படின்னா அவருடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி பல விஷயங்களை வந்து நடத்திருக்காரு. அதாவது கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக அவர் பதவி வகித்த காலத்துல சதொச நிறுவனத்துக்கு சொந்தமான லொரி ஒன்றை முறைகேடாக பயன்படுத்தி இருக்கிறதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் அவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. அவர் மட்டும் இல்ல, அவருடைய 2 மகன்கள் உட்பட எல்லாரும் அரெஸ்ட் பண்ணப்பட்டு அவங்கள வந்து ரிமாண்ட் பண்ண வச்சு இன்னும் வந்து அவங்கள ரிமாண்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வர ஜனவரி 23ஆம் தேதி வரைக்குமே ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ வந்து ரிமாண்ட் பண்ண வச்சிருக்காங்க. அவர் மட்டும் இல்ல, அவரோட சேர்ந்து 5 பேர் மொத்தமா. சோ ஜோன்ஸ்டன் அவர்களுக்கு வந்து இனி தெரியலையா, இந்த கவர்மெண்ட்னா அப்படித்தானே, ஜோன்ஸ்டன் மட்டும் இல்ல நிறைய பேர் இருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி. இப்ப இதுக்கு இடையில என்னன்னா, நம்ம ஒரு 15 நாட்கள் வீடியோ போடலையா, நிறைய அப்டேட்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்கல. 5 நாட்களுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய சம்பவம் சர்ச்சைக்குள்ளாக இருந்தது. உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு உறுப்பினர், கொழும்பு மாநகர சபையினுடைய ஒரு உறுப்பினராக இருந்த சொஹரா புகாரி அவர்கள் வந்து கொழும்பு மாநகர சபையில இருக்கக்கூடிய வரவு செலவு திட்டம் நடைபெற்ற அந்த டைம் டிசம்பர் 31ஆம் தேதி, இந்த டைம்ல எல்லாம் நம்ம எதுவுமே பேசல. இந்த டைம்ல அந்த வரவு செலவு திட்டத்துக்கு வந்து ஆதரவாக வந்து வாக்களிச்சிருந்தாங்க. இதுல எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இந்த முஸ்லீம் காங்கிரஸ், அந்த கட்சி சார்பில் தானே அவங்க வந்து மெம்பரா இருக்காங்க. அப்ப அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அதுக்கு வந்து ஆதரவா வாக்களித்ததன் காரணமாக அவங்க கட்சியினுடைய ஒரு விதி மீறலுக்கு வந்து உள்ளானாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள ஃபேஸ்புக்ல எல்லாம் வச்சு செஞ்சிருந்தாங்க. நிறைய விமர்சனத்துக்கு உள்ளாகி இருந்தாங்க. அதனால வந்து கட்சி சார்பில் அவங்க வந்து வாட் போட்டுட்டு வெளியே வந்து கொஞ்ச நேரத்திலேயே அவங்கள வந்து கட்சியில இருந்து உறுப்புரிமையில இருந்து நாங்க நீக்கிடுவோங்கிற மாதிரி நிறைய போஸ்ட் எல்லாம் இருந்தது. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா கட்சி சார்பில் ஒரு 7 நாள் டைம் கொடுத்தாங்க, நீங்க இது தொடர்பா என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு சொல்லிட்டு. அவங்க 7 நாளைக்கும் எதுவுமே ரிப்ளை பண்ணலையா அப்படின்னு சொன்னதுக்காக இன்னைக்கு கட்சியினுடைய SLMC முஸ்லீம் காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் சட்டத்தரணி நிசாம் காரியப்ப அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. என்னன்னா, இந்த டிசம்பர் 31ஆம் தேதி அவரை வந்து கட்சி உறுப்பினர் பதவி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதோட இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நாங்க ஒரு ஒரு வாரத்துக்குள்ள சத்திய கடதாசியை வந்து கேட்டிருந்தோம், வாக்கு மூலமா கேட்டிருந்தோம். நீங்க குறிப்பிட்ட டைம்குள்ள தர வந்து மறுத்துட்டீங்க. அதனால கட்சியினுடைய லீடர் முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடைய பணிப்புரையின் பேர்ல நாங்க கட்சி உறுப்புரிமையில இருந்து நீக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு சொஹரா புகாரி அவர்கள் வந்து தாருசலாம், அதாவது முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையகத்துக்கு போயிட்டு கொடுத்திருக்காங்க போல. அங்க அதை அவங்க எக்ஸெப்ட் பண்ணல, அதனால போஸ்ட் பண்ணி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை இருந்தது. சட்டத்தரணிகளோட போயிருந்தாங்க. இப்ப இங்க என்ன அப்படின்னா, இவங்க வந்து சர்ச்சைக்குள்ளாயிருக்காங்க. இவங்க சொல்றாங்க என்னன்னா, நல்லது அப்படின்னு பட்டா நாங்க எந்த கட்சியா இருந்தா என்ன, அது ஆளுங்கட்சியா இருந்தா என்ன, நாங்க வந்து அதாவது நம்ம ஜஸ்ட் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம் தானே, எதிர்கட்சியா இருக்கிறதுனால எல்லாமே வந்து எதிராகவே பேசிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ நான் என்ன பண்ணேன்னா, இன்னைக்கு சொஹரா புகாரி அவர்களுக்கு நான் ஓவர் the phone கால் பண்ணி என்ன ஆச்சு நிஜமா நீங்க வந்து நீங்க உங்களுடைய தரப்புல இருந்து கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விளக்கம் கேட்டுருக்கோம். ஒரு 8 நிமிஷம் பேசியிருக்காங்க. அவங்க சொன்னதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, எனக்கு நான் அரசியல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆள் இல்லை, சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு ஆள். ஏன்னா அவங்க வெள்ள நேரத்துலலாம் நிறைய நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஆனா கட்சியில வந்து ஜனநாயகம் கிடையாது, கட்சியை மீறி எதுவும் பண்ண போனா எதுவுமே பண்ண முடியாது, எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. எனக்கு தான் அவங்க வந்து இப்படி பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே ஒரு சிலர்கள் வந்து இப்படி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் பண்ணலங்கிற மாதிரி சொஹரா புகாரி அவர்கள் ஓவர் the phone எனக்கு நிறைய வந்து பேசியிருந்தாங்க. பேசினதை நான் ரிப்பீட் பண்ண விரும்பல, நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொஹரா புகாரி அவர்களே.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி?
நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறோம். ஆனா அண்மை காலங்களாக ஆமா அண்மை காலமா உங்களுடைய செய்திகள் வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
என்னன்னா இப்ப எங்களுடைய சேனல் வந்து பொறுத்த வரைக்குமே வந்து இப்ப நாங்க ஒரு பெண்ணாக ஒரு சேனல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க ஒரு பெண் அரசியல் ஆளுமையாக வந்து அரசியலுக்குள்ள இப்பதான் காலடி எடுத்து வச்சு வந்துட்டு இருக்கிற சமயத்துல நிறைய செய்திகள் வந்து நம்ம கேள்விப்படுறோம். கடந்த 31ஆம் தேதி கொழும்பு மாநகர சபை வரவு செலவு திட்டத்துல வந்து நீங்க ஆதரவா வாக்களிச்சிருந்தீங்க அப்படிங்கிறதுக்காக உங்கள் மேல் சர்ச்சைகள் எழுந்திருக்கு இல்லையா? நிஜமா வந்து எனக்கு வந்து கிளாரிட்டி இல்லை. நான் கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் வந்து இந்த செய்திகள் எடுக்கிறதுனால தெளிவா மக்களுக்கு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்ப கொழும்பு மாநகர சபையில உள்ள அங்கத்தவர்களை முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக 4 பேர் இருக்கீங்க, அதுல நீங்களும் ஒருத்தங்க இல்லையா?
ஓ நிச்சயமா நானும்
உண்மையிலே நிஜமா என்ன நடந்தது 31ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
முதல்ல ஒரு பட்ஜெட் இருந்தது, அது டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி.
ம்ஹும்.
அந்த பட்ஜெட்ல வந்து எதிர்கட்சி தான் தோக்கடிக்கிறாங்க ஆளுங்கட்சியை, அதாவது பட்ஜெட்டை தோக்கடிச்ச பின்னால திரும்பவும் அதுல சில குறைபாடுகள் இருக்குதுன்னு சொல்லி எங்கட சிறு சிறு குறைபாடுகள் இருக்குதுன்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில அவங்க ஒரு குற்றச்சாட்டை வச்சு எங்கட எதிர்கட்சி அதை தோக்கடிச்ச பின்னாடி திரும்பவும் 31ஆம் தேதிக்கு ரெண்டாவது பட்ஜெட் வருது.
ம்ஹும். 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 ம்ஹும்.
வரும் பொழுது அப்ப இந்த ரெண்டாவது பட்ஜெட்ல வந்து உண்மையிலே அவங்க சொன்ன விமர்சனங்கள் எதையுமே அவங்க ரெண்டாவது பட்ஜெட் இருக்கிற நாளையில கொண்டு வரல சபைக்கு எதிர்கட்சி, சரியா?
ம்ஹும். ம்ஹும்.
ஃபர்ஸ்ட் டைம் அவங்க சொன்ன பிழைகள் இருந்தேன்னு சொன்னா அதை திருத்தி கொடுக்கறதுக்கு அவங்க செகண்ட் பட்ஜெட்ல அவங்க கொண்டு வந்திருக்கணுமே. அப்ப அவங்க அந்த எதையுமே ரெண்டாவது பட்ஜெட் நடக்கிறது 31ஆம் தேதி. அப்ப அவங்க அதை எதையுமே கொண்டு வரல. இவங்களோட எதிர்கட்சி வந்து பலமான ஒரு முடிவுல இருந்தாங்க, நாங்க இந்த பட்ஜெட்டை தோக்கடிக்கணும், செகண்ட் பட்ஜெட்டை நாங்க தோக்கடிக்கணும் என்று அவங்களோட ஒரு முடிவு. ஆனா அந்த முடிவுல வந்து நான் பார்த்த பார்வையில எனக்கே வந்து அந்த பட்ஜெட்ல ஏதாவது பிழைகள் இருந்திருந்தா இவங்க சொல்றதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா பட்ஜெட்டை வந்து எல்லாரும் சேர்ந்து, அதாவது எதிர்கட்சியோட சேர்ந்து தான் ஆளுங்கட்சி இந்த பட்ஜெட்டை செஞ்சாங்க, சரியா? அப்ப அந்த நேரத்துல எங்கட முஸ்லீம் காங்கிரஸை சேர்ந்த 4 உறுப்பினர்கள் நாங்க இருக்கிறோம், நாங்களும் அதுல கலந்து கொண்டிருக்கிறோம், சரியா? அதுல வந்து கமிட்டிஸ் என்று சொல்ல 23 கமிட்டிஸ் இருக்குது எங்கட மாநகர சபைக்குள்ள. அந்த 23 கமிட்டிஸ்க்குமான செலவீனங்கள் அவங்க இந்த பட்ஜெட்ல கொண்டு வந்திருந்தாங்க. அப்ப இவங்க எல்லாரும் அதை ஆதரிச்சு கொண்டே தான் இருந்தாங்க. எந்த ஒரு குற்றச்சாட்டும் அங்க வைக்க இல்லை, சரியா? அப்படி இது எல்லாம் ஆதரிச்சு இதை சபாய்க்கு கொண்டு வந்ததுக்கு பிறகு இவங்க வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் என்று சொல்லி எங்களை கேட்டுக்கொண்டாங்க.
யாரு வந்து கேட்டுக்கொண்டாங்க உங்ககிட்ட?
எதிர்கட்சி.
ஓகே.
எதிர்கட்சி என்ன கூட்டு எதிர்கட்சியை தானே எல்லாரும் செயல்படுறாங்க மாநகர சபைக்குள்ள, உங்களுக்கு தெரியும். எல்லா சிறு சிறு கட்சிகளும் சேர்ந்து ஒரு கூட்டு எதிரணியாகத்தான் அவங்க அங்க நிக்கிறாங்க. அந்த கட்டத்துல இப்ப இவங்க விட வேண்டுகோள் வந்து இவங்க பெரிய ஒரு ப்ரெஷர் ஒன்று கொடுக்குறாங்க எல்லாருக்குமே, நீங்க எல்லாரும் இதுக்கு எதிர்த்து தான் வாக்களிக்கணும் என்று சொல்லி, சரியா? அந்த நேரத்துல தான் நான் பார்த்தேன் இதுல எதிர்க்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஏன்னா இது வந்து மக்களுக்கான ஒரு பட்ஜெட் இல்லையா அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. முக்கியமா இதுல சொல்லணும் என்னன்னு சொன்னா இது ஏழை எளிய மக்களுக்கான ஒரு பட்ஜெட்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதுல நிறைய நன்மைகளை நாங்க பார்த்தோம். இப்ப எங்க மக்களுக்கு கிடைக்க போற நன்மைகளை நாங்க பார்த்தோம். என்னன்னு சொன்னா இந்த கொழும்பு மாநகர சபை என்று சொல்ற இடம் வந்து மிகவும் மோசமா பாதிக்கப்பட்ட ஒரு இடம், உங்களுக்கு தெரியுமா இருக்கு. இந்த கொழும்புக்குள்ள வாழ்ற மக்களுக்கு தான் இங்க என்ன நடக்குது, நாங்க எவ்வளவு கஷ்டத்துல வாழ்றோம்ன்றது எங்களுக்கு தான் தெரியும். நானும் இந்த கொழும்புலயே நான் பிறந்து வளர்ந்த ஒருத்தர்ன்றதுனால, அதுவும் சன நெருக்கமான இடங்கள்ல வாழ்ற எங்களுக்கு தெரியும் நாங்க எவ்வளவு பிரச்சனைகளுக்கு நாங்க முகம் கொடுத்துக்கணும் இந்த கொழும்பு நகரத்துல வாழ்றோம். ஆகவே இது மக்களுக்கான ஒரு திட்டத்தை தான் அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. இதுல குறை சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஆகவே நான் வந்து இதுக்கு ஆதரவாக வாக்களிச்சேன்.
வாக்களிச்சீங்க. அதாவது உங்களோட சுய முடிவின் பேர்ல நீங்க வந்து வாக்களிச்சிருக்கீங்க.
நிச்சயமாக என்னுடைய சுய முடிவின் பேர்ல என் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத ஒரு வாக்கெடுப்புல நான் கலந்து கொண்டு நான் அதை கொடுத்தேன். மக்களுக்காக தான் நான் செஞ்சேன்.
ஓகே. இப்ப நீங்க அரசியல் அப்படின்னு வந்து வரும்பொழுது நீங்க வந்து மக்களுக்காக தான் யோசிக்கிறீங்க. எந்த கட்சிக்கு கீழே இருந்தாலும் நம்ம மக்களுக்காக தான் யோசிக்கணும். அதானே உங்களுடைய முடிவு. இப்ப நீங்க இந்த பட்ஜெட்டுக்கு வாக்களிச்சதுக்கு அப்புறமே உடனே வந்து உங்களுடைய பிக்சர்ஸ் அதுக்கப்புறம் மீம்ஸ் எல்லாம் நிறைய வந்து போட்டிருந்தாங்க இல்லையா? இப்ப கட்சி வந்து ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு சொல்லி அதை பத்தி என்ன வந்து சொல்ல விரும்புறீங்க? என்ன நடந்துச்சு அதுக்கப்புறமா?
அதுக்கப்புறம் அதுதான் நான் சொல்றேன், 31ஆம் தேதி நான் இவங்களுக்கு வாக்களிச்சிட்டேன்னா ஒரு 5 நிமிஷத்துல நான் பார்க்குற சமூக வலைதளத்துல எல்லாம் என்ன ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க போறதாகவும், கட்சி உறுப்புரிமையிலிருந்து என்ன தூக்கியதாகவும், சமூக வலைதளங்களை வந்ததாக எனக்கு எல்லாரும், நான் அப்ப கூட நான் சபாவில தான் இருக்கிறேன், பட்ஜெட்டுக்கு வாக்களிச்சுட்டு அப்பதான் நான் பாக்குறேன் எனக்கு இந்த மாதிரி போஸ்ட்கள் வந்திருக்கிறதா காட்டினாங்க எல்லாரும். அதுக்கு பிற்பாடு நான் வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு இது வந்து 2ஆம் தேதி நான் பாக்குறேன் எனக்கு போஸ்ட்ல அவங்க லெட்டர் ஒன்று போடுறாங்க, உங்களுக்கு வந்து இப்படி ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், இந்த லெட்டர் கிடைச்சதுல இருந்து ஒரு கிழமைக்குள்ள நீங்க வந்து இதுக்கு உங்களுக்கு சம்பந்தமான இதை நீங்க தெரிவிங்க, கூட என்ன சார் ஆட்சேபனை இருந்தீங்கன்னா நீங்க தெரிவிங்கன்னு சொல்லி அவங்க எனக்கு லெட்டர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஆகவே அதுக்கு பதில் இன்றைக்கு தான் சரியா 7வது நாள் என்ன சொன்ன எனக்கு 2ஆம் தேதி கிடைக்குது பகல். இன்றைக்கு நான் எனக்கு ஒரு 3 மணி மட்டும் இன்றைக்கு எனக்கு டைம் இருக்குது. நான் இப்ப இன்றைக்கு காலையில நான் அதை எடுத்துட்டு மத்திய அளவு மாதிரி நான் போனேன் எங்களோட தாருசலாமைக்கு தலைமையகத்துக்கு. அந்த இடத்துல வச்சு அவங்க வந்து இந்த லெட்டரை அவங்க பாரம் எடுக்க முன் வர இல்லை. அப்ப இது எங்க இந்த கட்சியில ஜனநாயகம் இருக்குதான்னு தான் நான் கேட்கிறேன்.
இப்ப ஓகே, இப்ப அவங்க கட்சியில வந்து நீங்க லெட்டரை வந்து பாரம் எடுக்க முன் வரல அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கையா நீங்க என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க?
நான் வந்து இதை வந்து அவங்க எடுக்காத காரணத்தினால நான் இதை வந்து போஸ்ட்ல போட்டுட்டேன், ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணி நான் எங்களோட செயலாளருக்கு நான் அனுப்பி விட்டுட்டேன்.
ஓகே,
இது அவங்களுக்கு அது போயிட்டு சேரும் இன்றைக்கு நாங்கள் போட்டுட்டோம். அடுத்த கட்டம் அவங்க என்ன முடிவு செய்யறாங்கன்னு நான் பார்த்துட்டு நான் அடுத்த கட்டம் நான் செயல்படுவேன்.
அப்படி பார்க்கும்பொழுது இப்ப எப்படின்னா நம்ம எதிர்கட்சியாக இருந்தா எதிராக தான் இருக்கணும் அப்படிங்கறதான் இந்த சம்பவத்தின் மூலமா நமக்கு விளங்குது இல்லையா? நம்ம என்ன நல்லது நடந்தாலும் நம்ம ஆதரவா எதுக்கும் இருக்கக்கூடாது, எதிர்கட்சியில இருந்தா நம்ம அப்படியே தான் இருக்கணும் அப்படிங்கறதுதான். அது பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி அப்படிங்கறதுதான் மெயினான பிரச்சனை. பட் எனக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னா, இப்ப நம்ம வந்து நம்ம நாட்டுல வந்து பொலிட்டிக்ஸ்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து லேடிஸ் ஒரு 22 பேர் வரைக்கும் இருக்காங்க. இப்பதான் மாநகர சபைக்குள்ள இப்ப உங்களை மாதிரியான முஸ்லிம் பெண்கள் வந்து காலடி எடுத்து வச்சிருக்காங்க இல்லையா? அது எங்களை மாதிரியான ஆட்களுக்கு வந்து இப்ப ஒரு பெரிய ஒரு பூஸ்டா இருக்கு, ஒரு நல்ல ஒரு நீங்க பில்லரா இருப்பீங்க அப்படிங்கறது எங்களுக்கு ஒரு இதா இருந்தது. பட் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கும் பொழுதே நம்ம எதிரா ஒன்னும் பண்ண முடியாது, கட்சியை மீறி தலைமையை மீறி ஒன்னும் பண்ண முடியாதுன்னா இனி வரப்போற பெண்கள் அரசியலுக்குள்ள நுழைவாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கீங்க.
நிச்சயமாக
என்னதான் நம்ம வந்து ஸ்டெப் எடுத்து வச்சாலும் ஒரு தலைமைத்துவத்தை மீறி ஒண்ணும் பண்ண முடியாது, நல்லதா இருந்தாலும் கூட அப்படிங்கறதானே இங்க ஒரு விஷயம்.
நிச்சயமா உண்மையிலே இது ஒரு நல்ல கேள்வி. நான் அதைத்தான் சொல்லுவேன், நல்ல விடயங்கள் வரும் போல. இப்ப நான் இந்த இடத்த நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா முஸ்லீம் காங்கிரஸ் யாப்பு என்ன மாதிரின்றது இப்ப எங்களுக்கு ஒரு கேள்விக்குறி. ஏன்னு சொன்னா நீங்க பாருங்க, கொழும்புல உள்ளவங்களுக்கு ஒரு விதமான சட்டமும் கொழும்புக்கு வெளியில உள்ளவங்களுக்கு ஒரு விதமான சட்டமும்ன்றது நியாயம் இல்லை. அது ஏன்னு சொன்னா இதே களுத்துறை மாவட்டத்துல இந்த மாதிரி பட்ஜெட் வந்த நேரத்துல முஸ்லீம் காங்கிரஸ் சேர்ந்த 3 உறுப்பினர்கள் இதுக்கு சார்பாக வாக்களிச்சாங்க. வாக்களிச்சு அதை வென்று கொடுத்தாங்க. என்பிபி அரசாங்கம் கொண்டு வந்த அந்த பட்ஜெட்டுக்கு இந்த அவங்க வந்து சார்பாக கொடுத்தாங்க. ஆனா அவங்களுக்கு ஒழுக்காத்த நடவடிக்கை இல்லை. இதே மாதிரி உக்குவலையில அது மாதிரி இன்னும் கொழும்புல நிறைய இடங்கள்ல இந்த வரவு செலவு திட்டம் வந்த பொழுது எங்களோட முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர்கள் அரசாங்கத்தோட இணைஞ்சு அவங்களுக்கு சார்பாக வாக்கு கொடுத்து அவங்க இந்த பட்ஜெட்டை வென்று கொடுத்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு இல்லாத ஒழுக்காற்று நடவடிக்கை ஏன் இந்த கொழும்பு நகர்ல இருந்து எனக்கு எடுத்தாங்கன்றது தான் என் கேள்வி.
இப்ப கட்சி தலைவர் அப்படின்ற ரீதியில நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ரவுப் ஹக்கீம் அவர்களோட நீங்க இது குறித்து பேசியிருந்தீங்களா முன்னாடி?
இல்லை, நான் அவர்கள் வந்து எங்களுக்கு இது சம்பந்தமாக எந்த ஒரு அறிவுறுத்தலும் எங்களுக்கு கொடுக்க இல்லை. அவங்க ஒரு அது என்ன சொல்லுவோம், நாங்க ஒரு நடு போக்கு, நடு தரத்துல நிக்கிற மாதிரி ஒரு போக்கு தான் நாங்க பார்த்தோம் எங்களோட லீடர். ஏன்னு சொன்னா இது வந்து கூடுதலாக இதை வந்து எங்களோட கொழும்பு, அதாவது என்ன சொல்றது, கொழும்பு டிஸ்ட்ரிக்ட் ஆர்கனைசர் என்று ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த ஆர்கனைசர் வந்து சஜிதைக்கு சார்பான ஒருத்தர், விளங்குதா?
எதிர்கட்சிக்கு
சமகி ஜன பலவேகியோ அந்த எதிர்கட்சியில இவர் வந்து ஒரு மிகவும் சார்ந்த ஒருத்தர். அத்தனைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த கட்சியில எந்த ஒரு கூட்டம் நடந்தாலும் இந்த நபர் போயிட்டு அவங்களோட நின்று போட்டோ போடுவாங்க, சரியா? ஆனா அவங்க பேருக்கு இந்த முஸ்லீம் காங்கிரஸ்ல இருந்தாலும் அவங்களோட விசுவாசம் எல்லாம் இருந்தது சமகி ஜன பலவேகியோட.
ஓகே.
அதனால அந்த சமகி ஜன பலவேகி என்னென்ன மாதிரி ஆட்டம் போட சொன்னாலும் இவங்க அந்த ஆட்டத்தை எங்களுக்கு போட சொல்லுவாங்க. எனக்கு அது செய்யல, சரியா? ஏன்னு சொன்னா நாங்க சமகி ஜன பலவேகியோட சேர்ந்து நாங்க ஓட் கேட்க இல்லை, நாங்க தனித்துவமா நின்று தான் முஸ்லிம் காங்கிரஸ் தனியே நின்று தான் இந்த தடவை போட்டிட்டாங்க கொழும்பு மாநகர சபைக்கு. அதுல வந்த 4 சீட் எடுத்துட்டா நாங்க மாநகர சபை உள்ளுக்கு போனோம். ஆகவே எங்களையே தனித்து நிக்கிறதுக்கு அவங்க விடல. அவங்களோட கூட்டு எதிர் கட்சியோட எங்களையும் இணைச்சு கொண்டு அவங்க சொல்ற மாதிரி எல்லாம் நாங்க அங்க நிக்கணும் எதிர்பார்த்தாங்க. அதை நான் செய்யலைன்றதுக்காகத்தான் என்னைய மிகவும் வன்மையாக இந்த இடத்துல என்னைய அவங்க போட்டு புரட்டி எடுத்துட்டு இருக்கிறாங்க.
இப்ப நிஜமா என்னன்னா, இப்ப அண்மையில ஏற்பட்ட வெள்ளம் டைம்ல பிரச்சனைகள், அந்த குப்பை பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து தூய்மை பணிகள்ல ஈடுபடுற சந்தர்ப்பங்கள்ல நீங்களும் அதிகமா இணைஞ்சிருந்தீங்க இல்லையா?
நிச்சயமா
ஒரு பெண்ணா அந்த இடத்துல போயிட்டு எந்த இடத்த கிளீன் பண்ணணும், எந்த இடத்துக்கு செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் நிறைய எக்ஸ்போஸ் பண்ணிருந்தீங்க வெளியே மீடியாக்கு.
நிச்சயமா நிச்சயமா
நடக்கிற தகவல்களை வந்து அடிக்கடி வந்து மீடியா மூலமா உங்களுடைய ஃபேஸ்புக் மூலமா நீங்க கொடுத்துட்டு தான் இருக்கீங்க மக்களுக்கு. இப்ப என்கிட்ட ஒரு கடைசி கேள்வி இருக்கு என்னன்னா, இப்ப ஒருவேளை கட்சி சார்பாக ஒழுக்காற்று நடவடிக்கை அப்படின்ற பேர்ல கட்சி அதுல இருந்து உங்களை நீக்கினாங்க அப்படின்னாக்கா உங்களுடைய அடுத்த ஸ்டெப் என்னவாக இருக்கும்?
நிச்சயமா.
இது ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின், நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் உங்களுக்கு தெரியும், நான் இந்த அரசியலில் ஈடுபட்டது ஒரு மிகவும் குறுகிய காலம் தான். ஆனா நான் அதுக்கு முன்னாடி நான் ஒரு சமூக செயற்பாட்டாளர். அதனால எனக்கு கட்சி தான் வேணும் சமூகத்துல செய்யன்ற ஒரு இது எனக்கு இல்லை. ஆகவே நான் எங்கிருந்தாலும் மக்களுக்காக வேண்டி நான் குரல் கொடுத்து கொண்டு நான் என் சேவையை நான் எடுத்து செல்வேன். அதுக்காக எனக்கு இந்த கட்சியோ அப்படி இல்லைன்னு சொன்னா எனக்கு ஒரு உறுப்புரிமையோ வேணுமென்று நான் எதிர்பார்க்க மாட்டேன். நான் அந்த இடத்துக்கு நான் இப்ப வந்துட்டேன். இன்றைக்கு எனக்கு யார் வேணுமானாலும் அணுகினேன்னு சொன்னா எனக்கு இந்த மக்களுக்கான சேவைகளை செய்து கொள்ள முடியும். ஏனென்றால் நான் ஒரு அரசியல்வாதி இல்லை இதுவரையிலையும். இப்பத்தான் நான் ஒரு அரசியல்வாதியா வந்தால் நான் சமூக சேவையாளராக தான் நான் நிற்கிறேன். இப்ப சமூகத்துக்காக வேண்டிய இந்த முடிவு எடுத்தேன். சமூகத்துக்காக வேண்டியே நான் இந்த அர்ப்பணிப்பு செஞ்சேன்னு சொன்னா இப்ப இந்த சீட் போனேன்னா நான் சமூகத்துக்காக வேண்டி தான் நான் இதை கொடுத்திருக்கிறேன் இல்லையா? ஆகவே நான் கவலைப்பட போறது இல்லை. நான் இன்னும் கூடுதலான வேலை பங்கு நான் இந்த சமூகத்துக்காக வேண்டி நான் செய்வேன்.
உங்க மேல ஏற்பட்ட அந்த விமர்சனங்கள் வந்து உங்களுக்கு அது சரியாக இருக்கலாம், எதிர்கட்சிக்கு அது பிழையாக இருக்கலாம்னு பொழுது நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? ஃபர்ஸ்ட் என்ன மாதிரியான நினைக்கிறீங்க இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை?
நான் நினைக்கிறேன் இன்னும் இந்த சாக்கடை அரசியல் இந்த நாட்டுல இருக்குது. ஏன்னு சொன்னா இன்றைக்கு 40-45 வருஷ காலமா ஒரே கட்சி தான் இந்த கொழும்பு மாநகர சபையை இயற்றி வந்தாங்க, அது உங்களுக்கு தெரியும். அப்ப அவங்க இந்த 40-45 வருஷ காலமா எதை முன்னேற்றாங்கன்னு சொன்னா எதுவுமே இல்லை. கொழும்பு நகரம் இன்னமும் நீங்க பார்த்திருப்பீங்க ஒரு சாக்கடையா தான் இருக்குது. ஆகவே இந்த சாக்கடை அரசியலை மாத்தணும்னு நான் நினைச்சேன். அது மாதிரி இந்த டீல் அரசியல் செய்ததை மாத்தணும்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி முஸ்லீம் அரசியல்வாதிகள் எல்லாமே டீல் பேசுற அரசியல்வாதிகள் என்ற ஒரு கன்செப்ட் இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும் சரியா? ஆகவே இன்றைக்கு என்பிபி அரசாங்கத்துக்கு தெரியும் நான் என்ன சரி டீல் போட்டு தானா இது எடுத்தனா இல்லையான்றது அவங்களோட மனசாட்சி தெரியும் தானே, சரியா? ஆகவே அதை நான் இன்றைக்கு உடைச்செறிஞ்சிருக்கிறேன் சரியா? நான் ஒரு முஸ்லீம் ஒரு பெண்ணாக வந்து இந்த டீல் அரசியலுக்கு நான் ஒரு முற்றுப்புள்ளி வச்சேன்னு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா ஒரு விமர்சனம் வரும்போதுதான் நீங்க ஏதோ ஒண்ணு பண்றீங்க அப்படின்னு மக்களுக்கு தெரியுது இல்ல? சும்மா இருந்துட்டு போனா யாருக்கும் எதுவும் தெரியாது இல்லையா? அதான் நீங்க விஷயமே.
நான் ஒரு குறுகிய காலம் அந்த மாநகர சபையில இருந்தாலும் நான் அது வாழ்நாள் சாதனையாளர்களாக அங்க யாரு வந்தாலும் என் பேரு சொல்ற அளவுக்கு நான் ஒரு முடிவெடுத்து அது எனக்கு எது எப்படி பின் விளைவுகள் வந்தாலும் பரவாயில்லன்னு தான் நான் இந்த இதுக்கு நான் வாக்கு கொடுத்தேன். நான் அதுல நான் திருப்தி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், என் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத ஒரு முடிவெடுத்தேனே மக்களுக்காக வேண்டி.
இனி வரப்போற ஆமா ஓகே, இனி வரப்போற நாட்கள்ல கட்சி என்ன சார்பா முடிவெடுக்கிறாங்க, அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கறத நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நான் கொஞ்சம் லேட் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் எங்களுக்கு உங்களுடைய டைமை வந்து ஒதுக்கி நீங்க இவ்வளவு பெரிய ஒரு விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சொஹரா புகாரி அவர்களே. உங்களுடைய அரசியல் பயணமும் சமூக சேவைக்கான பயணமும் இன்னும் இன்னும் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிராம தேங்கி நிக்காம இன்னும் வளரணும் அப்படிங்கறத நான் உங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறேன்.
நன்றி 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 சகோதரி. நீங்கள் வேலை பளுவில் இருந்தாலும் இதை பார்த்து உடனே என்னை இணைத்துக் கொண்டதுக்கு மிகவும் நன்றி.
Okay okay.
At the same time இப்போ என்னன்னா நம்ம நாட்டுல பாராளுமன்றத்துல வந்து 22க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களா இருக்காங்க. இப்பதான் மாநகர சபைக்குள்ள, நகர சபைக்குள்ள, பிரதேச சபைக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா முஸ்லீம் பெண்கள் வந்து காலடி எடுத்து வச்சுட்டு வரும் பொழுது கட்சி அப்படிங்கிற ஒரு தலைமைத்துவத்துக்கு மீறி நம்ம செயற்பட்டோம்னா இனி அந்த அரசியல் வாழ்க்கை க்ளோஸா அப்படின்னு கேட்டாங்க. நான் அவங்கள்ட்ட கேட்டேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தாங்க. முஸ்லீம் காங்கிரஸ் கட்சி அவங்களுடைய சார்பில் சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க இது பத்தி அப்படின்றது கீழே கண்டிப்பா வந்து கமெண்ட் பண்ணுங்க. அவங்களுடைய கன்வர்சேஷன் நான் ஓவர் the phone காமிக்கிறேன். இதோட இந்த செய்திகள் வந்து இவ்வளவுதான். ஏன்னா அது ரொம்ப லென்த்தியா போகும் அப்படிங்கிறதுனால வேற செய்திகள் எதுவுமே எடுக்கல. கண்டிப்பா இதுல வந்து முஸ்லீம் காங்கிரஸ் சரியா இல்லைன்னா கொழும்பு மாநகர சபை உறுப்பினர், அதாவது SLMC சார்பில் 4 பேர் இருக்காங்க, அந்த சார்பில் வந்து சொஹரா புகாரி செஞ்சது சரியா அப்படிங்கிறதா இங்க கேள்வி. கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.